காய்ச்சல் வலிப்பு நோய் வந்து குறிப்பிட்ட வயதுக்குள்ள தான் வரும் அப்படின்னு சொல்றீங்க. இருந்த போதும் இது பிற்காலத்திலும் வர்றதுக்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்குதா?
ம். இதுதான் நிறைய பேரண்ட்ஸ் கேட்கக்கூடிய கேள்வி.
ம்.
அதாவது காய்ச்சலோட வர வலிப்பு வந்து பிற்காலத்தில் வலிப்பாக மாறுமா, பிற்காலத்தில் எங்களோட பிள்ளைக்கு வந்து வலிப்பு தொடர்ந்து வந்து மருந்துகள் எடுக்க வேண்டி வருமா, படிக்கிறதுல பிரச்சனைகள் வரலாமா, இல்லாட்டி தங்களோட எதிர்காலம் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான பிள்ளையா வரதுல பிரச்சனைகள் வரலாமா என்று நிறைய பேருக்கு அது ஒரு ஒரு இது ஒன்று இருக்கும், ஒரு பயம் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் மிக மிக சொற்பமான அளவு, அதாவது நூறு எடுத்துக்கொண்டோம்னா ரெண்டு வீதம் மூன்று வீதமான ஆட்களுக்கு மட்டும்தான் அது ஒரு வலிப்பு நோயாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒழிய நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு வீதமானவர்கள் வயசு போ, அதாவது ஆறு மாதம் தொடங்கினால் அடிக்கடி வரலாம்.
ம்.
ஆறு வயதுக்கு மேற்பட்ட மேற்பட்டு கொஞ்சம் போகக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக குறைவடைந்து பிறகு அது தண்டப்பாட்டில் இல்லாமல் போகும். அதால் தொடர்ந்து மருந்துகள் கொடுக்க வேண்டிய தேவையோ ஒன் ஒன்றுமே இதுக்கு இல்லை.
ம்.
ஆனால் காய்ச்சல் வரும் நேரங்களில் வந்து நாங்கள் வலிப்பு வரலாம்ன்றதை நாங்கள் நினைவில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி சில நடவடிக்கைகள் எங்களை எடுக்க வேண்டி வரும். அந்த காய்ச்சலை குறைக்கிற அளவு குறைக்கிறதுக்கு, அந்த கிருமி தாக்கத்தை குறைக்கிற அளவுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க வேண்டி வரும். அதன் அதன் மூலமாக இதை வந்து வராமல் தடுக்க முடியும்.